சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள எஸ்ஆர்எம்யூ அலுவலகத்தில் ரயில்வே மற்றும் மத்திய அரசு ஊழியர் கூட்டமைப்பின் நிலைக்குழு உறுப்பினர் மற்றும் அகில இந்திய ரயில்வே சம்மேளனத்தின் தலைவருமான கண்ணையா செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், கடந்த சனிக்கிழமை பிரதமர் மோடி தலைமையிலான கூட்டத்தில் தமிழக நிதி அமைச்சகத்தின் செயலாளராக இருந்த சோம்நாத், ஜேசிபி குழுவைச் சேர்ந்தவர்கள் பங்கேற்றனர். அப்போது ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தை மத்திய அமைச்சரவை ஒப்புதல் கொடுத்திருப்பதாக பிரதமர் மோடி தெரிவித்தார். அந்த வகையில் மத்திய அரசின் பணிகளில் பணிபுரியும் ஊழியர்களின் கடைசி வருட சம்பளத்தில் 50% தொகையை கணக்கிட்டு அதனை ஓய்வூதியமாக வழங்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்கள். கூடுதலாக அவர்களுக்கு டிஏ தொகையும் வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. எஸ்ஆர்எம்யூ சார்பாக விடுக்கப்பட்ட கோரிக்கையை கருத்தில் கொண்டு முதல் கட்டமாக இதற்கு அனுமதி கிடைத்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்தின்படி மத்திய அரசின் பணியில் இருக்கும் ஊழியர் இறந்த பிறகு அவருக்காக நிர்ணயிக்கப்பட்ட பென்ஷன் தொகையில் 60% தொகை இறந்தவரின் மனைவி, சகோதர சகோதரிகளுக்கு வழங்கப்படும் என்கிற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதுவரை நடத்திய போராட்டங்களுக்கு கிடைத்த முதல் வெற்றியாக இதை பார்க்கிறோம். அடுத்த கட்டமாக இதில் ஊழியர்களிடம் இருந்து 10% பணத்தை பிடித்தம் செய்யக்கூடாது என்ற கோரிக்கையை வலியுறுத்துவோம். தேவைப்பட்டால் அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம் என்றார். பழைய ஓய்வூதிய திட்டத்தின்படி பென்ஷன் தொகையாக 9,000 கூடுதலாக டிஏ தொகை வழங்கப்படும். இதனை 5,000ஆக மாற்றி உத்தரவு என்பது வெளியானது. இதற்கு பலதரப்பட்ட மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் தற்போது குறைந்தபட்சமாக 10,000 ரூபாய் தொகையும் கூடுதலாக டிஏ தொகையும் வழங்கப்படும் என்கிற முறை வந்திருக்கிறது. குறைந்தபட்சமாக ஒவ்வொருவருக்கும் 30,000 ரூபாய் ஓய்வூதியமாக பெறுவார்கள் என எதிர்பார்க்கிறோம். மத்திய அரசில் வேலை பார்க்கும் ஒருவருக்கு இந்த திட்டம் வேண்டாம் என்று நினைத்தால் இப்போது அமலில் இருக்கக்கூடிய 10+4% ஓய்வூதிய திட்டத்தை தொடரலாம். இதில் 4% தொகையை முதலீடு செய்து லாபம் கிடைத்தால் அதிக ஓய்வூதியம், லாபம் கிடைக்காவிட்டால் குறைவான ஓய்வூதியமும் கிடைக்கும் என்பதையும் மத்திய அரசு தெளிவாக சொல்லியிருக்கிறது. இதையும் எஸ்ஆர்எம்யூ ஏற்றுள்ளது. தென் மாநிலத்தில் மாற்றுமொழி பேசும் லட்சக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். வேற்றுமொழி பேசும் ஊழியர்கள் வேலை பார்க்கிறார்கள். முன்னதாக இதுபோன்ற வேற்றுமொழி பேசும் ஊழியர்கள் 3 வருடத்திற்குள் அவரவர் மாநிலத்திற்கு பணிமாறி செல்வார்கள் என கூறியிருந்தார்கள். அதன் பிறகு இந்த காலம் 5ஆகவும் 10ஆகவும் உயர்த்தப்பட்டது. தற்போது 15 ஆண்டு காலம் நிறைவடைந்திருக்கும் இந்த நிலையில் வேறு மொழி பேசும் ஊழியர்கள் அவரவர் மாநிலங்களுக்கு மாற்றப்படாமல் இருக்கிறார்கள். இதுகுறித்தும் பிரதமரிடம் பேசி அவரது கவனத்திற்கு எடுத்துச் சென்றிருக்கிறோம். குடும்பத்தை பிரிந்து வேறு மாநிலங்களில் பணியாற்றும் வேற்றுமொழி பேசும் ஊழியர்கள் அவரவர் மாநிலத்தில் பணி செய்ய வேண்டும் என்கிற இந்த விவகாரம் தொடர்பாக ஓஎஸ்டி மற்றும் கேபினெட் செக்ரட்டரியாக பதவியேற்கவிருக்கும் சோமநாதன் விசாரிப்பார் எனவும் பிரதமர் கூறியிருக்கிறார். அந்தந்த மாநில மக்கள் அந்தந்த மாநிலத்திலேயே பணியில் சேரும் வகையில் ரயில்வே சர்வீஸ் கமிஷன் அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையையும் முன்வைத்திருக்கிறோம். ஓய்வூதிய சட்டத்திற்கும் தொடர்ந்து வலியுறுத்தியது போல அந்தந்த மாநிலத்தைச் சேர்ந்தவர்களுக்கு அந்த மாநிலத்தில் பணி கிடைக்க வேண்டும் என்பது குறித்த கோரிக்கையும் தொடர்ந்து வலியுறுத்தும்.
ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டத்திற்கு நாங்கள் ஒப்புதல் கொடுத்துள்ளோம். இருப்பினும் பழைய ஓய்வூதிய திட்டத்தில் உள்ள சலுகைகள் 50% ஓய்வூதியம் திட்டத்தில் கிடைக்க எஸ்ஆர்எம்யூ மற்றும் அதை சார்ந்த சங்கங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யும் என்றார். இதுபற்றி தமிழக முதலமைச்சர் கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறேன். இதனை கவனத்தில் கொண்டு முதலமைச்சரும் தகுந்த நடவடிக்கைகள் எடுப்பார் என நம்புகிறோம் என தெரிவித்தார்.
அவர்கள் தருகின்றார்கள். அந்த ஆப்ஷன் என்னவென்றால், இப்போது ஒரு சகோதரர் சகோதரியார் மத்திய அரசில் இருக்கிறவர்கள் எனக்கு இந்த ஸ்கீம் வேண்டாம், இந்த கேரண்டி பென்ஷன் வேண்டாம், யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீம் வேண்டாம் என்று சொன்னார்கள்னால் இப்போ இருக்கின்ற நிலைமையிலேயே 10 + 4 14 அதே தொடரலாம். அதில் வந்து அவங்க எந்த இதுல அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம். அதை இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களுக்கு லாபம் கிடைத்தால் அவங்களுக்கு அந்த பென்ஷன் கிடைக்கும், இல்லைன்னா அந்த லாபம் கிடைக்காவிட்டால் குறைந்தால் அந்த பென்ஷன் குறைக்கப்படும் என்பதை மிக தெளிவாக மத்திய அரசு அதை சொன்னார்கள். அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் பேசும்போது வந்து முக்கியமான சரத்து என்னவென்றால், இது மட்டும் இல்லாமல் இப்போது தென் மாநிலத்தில் மாற்று மொழி பேசுபவர்கள் நிறைய பேர் வந்திருக்கின்றார்கள். குறிப்பாக ரயில்வேயில் எடுத்துக்கொண்டால் கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் வந்து முதலில் ரயில்வே அமைச்சகம் சொன்னது எங்களிடம் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனுடன் பேசி சொன்னார்கள். அதனுடைய தலைவராக இருக்கிற என்னிடமும் சொன்னார்கள். நான் முதலில் 3 வருடத்தில் அவர்கள் திரும்பி போவார்கள் என்று சொன்னார்கள், 5 வருடம் என்று சொன்னார்கள், 10 வருடம் என்று சொன்னார்கள். ஆனால் 15 வருடம் ஆகியும் இன்னும் அவர்கள் செல்லவில்லை. இதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அவர்களை வந்து அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த ரயில்வேயில் அனுப்ப வேண்டும். ஏற்கனவே ரயில்வே போர்டு எங்களுக்கு ஒப்புக்கொண்டிருக்கின்றது. எவ்வளவு பேர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர் அந்தந்த இதுக்கு ரயில்வேக்கு செல்ல வேண்டும் என்பதை கணக்கிலிட்டு ஆர்ஆர்பிக்கு, அதாவது ரயில்வே சர்வீஸ் ஆர்ஆர்பி என்ற ரயில்வே சர்வீஸ் கமிஷன் போடும்போது அந்த எவ்வளவு பேர் 10,000 இருந்தால் 5,000 பேர் தான் அவங்களையும் சேர்த்து வேலைக்கு இருக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அதை செய்யும்போது ரயில்வே போர்டுக்கு செல்லும்போது அதை வந்து 50% குறைத்து விடுகிறார்கள் என்பதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்றோம். அதை குறைத்து விடுவதால் யாரும் வந்து திரும்பி அந்த மாநிலத்துக்கு செல்லவில்லை. ஆகையால் எல்லாரையும் அங்கு அனுப்ப வேண்டும். அந்த ஃபேமிலியை பிரித்திருப்பது சரியாக இல்லை என்பதை பாரத பிரதமருடைய கவனத்திற்கு சொல்லும்போது அவர் மிக உன்னிப்பாக அதை பார்த்து இப்போது இருக்கின்ற OSD மற்றும் கேபினட் செக்ரட்டரியாக 1ஆம் தேதியில் பதவியேற்கின்ற மதிப்புக்குரிய சோமநாதன் அவர்களிடம் அதை பார்த்து கவனியுங்கள் என்று சொன்னார்கள். நான் இன்னொரு கோரிக்கையை ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் தலைவர் என்ற அடிப்படையில் வைத்திருக்கின்றேன். இதை விட அந்தந்த ரயில்வேயில் பிரிட்டிஷ் காலத்தில் எப்படி இருந்ததோ அதே போல அதுக்கப்புறமும் இருந்தது, தொடர்ந்து இருந்தது, இப்போது மாற்றப்பட்டிருக்கின்றது. அதை கொண்டு வர வேண்டும் என்று சொன்னேன். அதாவது ரயில்வே சர்வீஸ் கமிஷன் என்று இருக்கிறது. அந்த ரயில்வே சர்வீஸ் கமிஷன் இருக்கின்ற போது அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற அந்தந்த மொழியை பேசுகிறவர்களை வேலைக்கு எடுத்தார்கள். இப்போது அதை சில சமயத்தில் பல ரயில்வே எடுத்துக்கொண்டால் அதனால் மிக பாதிப்பு இருக்கின்ற மக்களுக்கும், அதாவது பேசஞ்சருக்கும் அந்த ரயில்வேயில் இருக்கின்ற அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் அவர்களுக்கு பல பிரச்சனைகள் ஏற்படுகின்றது என்பதை அவர்கள் சொல்லும்போது அவர் உன்னிப்பாக அதை கேட்டு அதை பற்றியும் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கவனியுங்கள் என்று மதிப்புக்குரிய கேபினட் செக்ரட்டரியாக வரப்போகிற சோமநாதன் அவர் ஓஎஸ்டி அவர்களிடம் மிக கவனம் அதை பார்த்து என்ன செய்ய முடியுமோ அதை செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இந்த பிரச்சனையை எப்படி கேரண்டி பென்ஷன் ஸ்கீம் வேண்டும், ஓபிஎஸ் வேண்டும் என்று கேட்டோமோ அதே போல இந்த பிரச்சனையை நாங்கள் ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷன் எடுத்திருக்கின்றது. நிச்சயமாக இதையும் பெறக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை உங்கள் மூலமாக இங்கு இருக்கின்ற இளைஞர்களுக்கும் மற்ற மாநிலத்தில் இருக்கின்ற இளைஞர்களுக்கும் அது உங்கள் மூலமாக அவர்கள் சொல்லிக்கொண்டு தொடர்ந்து இந்த 10% எப்படியாவது வந்து எப்படி ஓல்டு பென்ஷன் ஸ்கீமில் வந்து எப்படி வந்து இதை இல்லை எதுவுமே இல்லாமல் அவர்களுக்கு 50% பென்ஷன் கிடைக்கிறதோ அதே நிலைமையை நிச்சயமாக ஆல் இந்தியா ரயில்வே ஃபெடரேஷனும் சதர்ன் ரயில்வே மஸ்தூரனும் அதை சார்ந்த மற்ற அஃபிலியேட் யூனியனும் செய்யக்கூடிய நிலைமை ஏற்பு செய்வோம் என்பதை உங்கள் மூலமாக மக்களுக்கும் மத்திய அரசு ஊழியர்களுக்கும் அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்களுக்கும் நான் சொல்லிக்கொண்டு அமைகின்றேன்.
தொடர்ந்து ஓபிஎஸ்க்காக
நன்றி, வணக்கம். இதை அமுல்படுத்த வேண்டிய முடிவினை எடுத்திருக்கின்றோம் என்பதை அவர்கள் சொன்னார்கள். அதன் அடிப்படையில் பார்த்தால் ஒரு 12 மாதம், ஒரு ஜனவரியிலிருந்து டிசம்பர் மாதம் எந்த சம்பளம் அவர்கள் பேசிக் அடிப்படை சம்பளம் வாங்குகின்றார்களோ அந்த அடிப்படை சம்பளத்தில் கணக்கெடுத்து அதில் வந்து 50% பென்ஷனாகவும் அதே மாதிரி டிஏ என்ன இருக்கின்றதோ அதை டிஏ வந்து சேர்த்து கொடுக்கப்படும் என்று இப்போது உத்தரவு வந்திருக்கின்றது. நாங்கள் போட்ட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு அது முதற்கட்டமாக அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லாமல் 60 அந்த தொழிலாளி அந்த சகோதரருடைய இறந்துவிட்டால் அவருடைய மனைவிக்கு 60% பென்ஷன் கொடுக்கணும் வேண்டும் என்ற ஒரு முடிவு உத்தரவை வாங்கியிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இப்போது வந்து 10 வருடம் வந்து ஆனால் வந்து பழைய பென்ஷன் ஸ்கீமில் வந்து ப்ரோடாட்டான்னு சொல்லுவாங்க, 9,000 ரூபாய் பேசிக் பே ப்ளஸ் வந்து டிஏ தருகின்றார்கள். ஆனால் அதை முதல் 5,000 ரூபாய் தான் 5,000 ரூபாய் அடிப்படை சம்பளம் கொடுக்க முடியும் என்று அந்த பல கூட்டத்தில் சொன்னதை நாங்கள் அதை நிராகரித்து குறைந்தபட்சம் 10,000 ரூபாய் கொடுக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டு 10,000 ரூபாய் ப்ளஸ் டிஏ, அதாவது 50% 15,000 ரூபாய் குறைந்தபட்சம் 10 வருஷம் வந்து சிலர் வந்து ரிட்டையர் ஆகும்போது இருக்கும், அவங்களுக்கு அந்த 25 இயர்ஸ் சர்வீஸ் இருக்காது, 25 வருஷம் சர்வீஸ் இருக்காது. ஆகையால் அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கோம்.